செகண்ட் டே மார்னிங் நாங்கள் காலையில் எழும்பி இருக்கிறோம். நீங்கள் வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு நாங்கள் நேற்று என்ன செஞ்சோம், வெளியால் போய் பொட்டானிக்கல் கார்டன் பார்த்தது எல்லாமே பார்த்துருக்கோம். எல்லாம் வெட்டி முடிஞ்சு பெப்பர் மேலே இருக்கும். முறைகளே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் டே மார்னிங் நாங்கள் காலையில் எழும்பி இருக்கிறோம். நீங்கள் வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு நாங்கள் நேற்று என்ன செஞ்சோம், வெளியால் போய் பொட்டானிக்கல் கார்டன் பார்த்தது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த ஹாலிடே ஹோமில் எங்களோட லாஸ்ட் டே. நாளைக்கு நாங்கள் மறுபடியும் போயிடுவோம். ஸோ இப்போ காலமே எழும்பி இருக்கிறோம். அப்போ நீ சரியான மழை, வெளியே போகிற ஐடியா இல்லை. இன்றைக்கி இங்கே இங்கேயே சமைச்சு சாப்பிடுவோம்னு இருக்கிறோம். பார்ப்போம். நீங்களும் வாங்க உறவுகளே, நாங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் செய்கிறோம், எங்கே போயிட்டு பார்க்குறோம் அப்படின்றத எங்களோட சேர்ந்து பார்க்கலாம். அம்மா ஓகே அம்மா, மார்னிங் அம்மா.
ஓ குட் மார்னிங்.
ம் எலும்பி என்னென்ன செய்கிறீங்கள்?
எழும்பி வந்து எல்லாம் முகம் கழுவி வந்து காலமே சாப்பாட்டிற்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
ம் ம் காத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்க.
என்னோட காலமே டீ குடிச்சு காலமே சாப்பாடு சாப்பிட்டா தான் அதுக்கு பிறகு ஒரு உற்சாகம் வர மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதால் இப்போ எழும்பி எல்லாம் ரெடி, சாப்பாடு இப்போ ரெடியாக போகுது.
ம்
நாங்கள் டீ குடிச்சு சாப்பிட போகிறோம்.
ம்
அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு அங்கால அடுத்த எங்களோட சமையல்கள் ஒவ்வொரு வேலைகளையும் பார்ப்போம்.
ம் ம் சரி, பிக் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ மஷ்ரூம் வாங்கி இருக்குது, அப்புறம் பீன்ஸ் இருக்குது. செய்ய ஆரம்பிப்பீங்களா அவங்க?
நீங்கள் எல்லாம் தான் ஸ்டார்ட் பண்ணுறது காலமே.
ம் இல்லை, நீங்கள் தானுங்க, நான் செய்கிறேன். நீங்கள் முட்டை மட்டும் செய்யுங்க. ம் வந்தாண்டு செஞ்சீங்க, நல்லா இருந்துச்சு. அப்போ முட்டை மட்டும் செய்யுங்க, நான் டீ வச்சு மட்டும் மஷ்ரூம் எல்லாம் செய்கிறேன். இங்கே வந்துட்டு மஷ்ரூம் பிக் பிரேக்ஃபாஸ்ட். இன்னைக்கு போகவே மனம் இல்லை. இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கு லாஸ்ட் டே. அப்போ நாங்கள் இங்கே இருந்து சமைச்சு சாப்பிடுவோம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறோம். இப்போ இப்போ காலமே பதினோரு மணி ஆயிடுச்சு. மஷ்ரூம் வெளியே நல்ல மழை, இது வெளியே மழை பெய்யுது. இங்கால யாருமே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க போல இருக்கு. அங்கால அந்த வீட்டில் ஒரு கார் நிற்கிதே. அங்கால அங்கே மவுண்டன் வியூ. வெளியே சமைச்சு சாப்பிட்டோம்னா அப்புறம் நாங்கள் வெளியால போயிட்டு பார்க்கலாம். நம்ம அப்படி ஒரு சோஃபாக்கள் அப்படி அடங்கிட்டாங்க.
சரியான மழைக்குள் மழைக்குள் அம்மா.
சரி, எப்போ பிளாங்கெட் எடுத்து போத்து கொண்டுறேன்.
இல்லை அது எதுக்கும் இப்படியே வெரி ஃப்ரீ. இங்கே வந்த நாளையிலே எனக்கு ஒரே சாப்பாடு தான். நான் சாப்பிட்டு கொண்டு ஒரு வேலையும் செய்யாமல் இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு இப்படியே இப்படி இருந்து டிவி பார்த்து கொண்டு இருக்க வேண்டியது.
சரி இருக்கிறீங்க. ஹாலிடேக்கு வந்தால் ஹாலிடே, அதே நான் ஊருக்கு வந்தால் என்னை வச்சு நீங்கள் பார்க்கணும்.
இல்லை இல்லை, அப்படி அது அந்த டீலுக்கு ஒப்பு கொண்டு தான் வந்ததம்மா.
அதான் டீல்.
அங்கே வர டைம் நான் உங்களை பார்க்கறது, இங்கே நீங்கள் பார்க்கறது.
ம் டீலோ நோ டீல்.
அங்கே நீங்கள் எப்படியும் அங்கே வந்தாலும் நீங்கள் பிழைச்சு கொள்வீங்க.
மஷ்ரூம் எல்லாம் வெட்டி முடிஞ்சு இது இங்கே இவங்களோட நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற ஹாலிடே ஹோம்லேயே இருந்த சோஸ் பண்ணலாம். ஸோ அப்போ அது நாங்கள் ஒன்று மட்டும்தான் கொண்டு வந்தோம்.
டீ தந்துடுது.
இல்லை, டீ வைக்க போகிறோம். இது கொஞ்சம் மிதன்னா இப்படி உங்களோட கையால் டீயை வச்சு தந்துடுங்க. இன்னைக்கு அந்த சேம் டைம் டீயை வச்சுட்டோம்னா மஷ்ரூம் ஒரு கொஞ்ச நேரத்திலேயே குக் ஆயிரும். மஷ்ரூம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதுலேயே முட்டை செய்ய போகிறோம். பால் கொதிக்குது. இங்கே சாயம் போட்டு வச்சிருக்கு. பெப்பர்லாம் இருக்கு. பெப்பர் மேலே இருக்காங்க. ஆழ்த்துட்டீங்களா இல்லை?
ம்.
எப்படி முட்டை போடுறதுல ஸ்பெஷலிஸ்டா என்ன?
வந்தா மட்டும்.
வீட்டில் என்னோட பொறுப்பு, வெளியே வந்து நீங்கள் செஞ்சு தரலாம். ஏன்னா வீட்டில் நீங்கள் எனக்கு ஹாலிடே கூட்டிகிட்டு வந்தால் இப்படித்தான். முட்டை ரெடி.
இது என்னோட முட்டை, உடையாத முட்டை எனக்காம். ம்
எல்லாம் உங்களுக்கு.
அம்மாவுக்கு உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். இந்த பேக் பீன்ஸ், முட்டை, மஷ்ரூம், இங்கே அம்மாவோட சாப்பாடும் ரெடி. எங்களை டீ ரெடி ஆயிடுச்சு. இங்கே அவர் பிரெட் போட்டு கொண்டிருக்காங்க. அம்மா சாப்பிட ரெடியோ அம்மா?
நான் ரெடியாக இருக்கிறேன் நம்ம சாப்பிட்றதுக்கு.
ம் சரி அம்மா,
வாங்க எல்லாருமா சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். சரி, எங்கள் பா ஹஸ்பண்ட் போட்டுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் எல்லாரும் இப்போ சாப்பிட போகிறோம்.